ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியமா அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கள் போகலாம்.
மனிதர்களே, இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? கண்டிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? மன்னிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? மதிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? உண்மையில் தண்டிப்பதும் மன்னிப்பதும் யாருடைய வேலை? கண்டிப்பதும் காப்பதும் யாருடைய கடமை? ஒரு குற்றத்தை செய்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பவர்கள் குற்றமற்றவர்களாக இருக்கின்றார்களா என்று சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதன் வாழும் இடத்திற்கு மற்றொரு மனிதன் வந்தால் அனுமதி பெற வேண்டும் என்ற நிலையில் எந்த முன் அனுமதியுமின்றி மனிதன் வாழும் இடத்திற்கு புழு பூச்சிகளோ பாம்போ தேலோ மற்ற எந்த உயிரினம் வந்தாலும் முதல் வேலையாக அவற்றை எப்படி அழிப்பது என்று எண்ணி அவற்றை கொன்று விடுகின்றார்கள் மனிதர்கள். காரணம் கேட்டால் விஷப்பூச்சிகளால் கொடிய மிருகங்களாலும் மனிதர்களுக்கு தீங்கு உண்டாகிவிடும் என்று எண்ணி அவற்றை முன்பே அழித்து விடுகின்றோம் என்று நியாயம் பேசுகின்றார்கள். பிறகு ஏன் மற்ற உயிரினங்களை கொன்று தின்னுகின்றீர்கள் என்று கேட்டால் அவையெல்லாம் கொன்று தின்பதற்காக பிறந்தவை என்று சொல்லுகின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது மிருகங்களை காட்டிலும் மனிதர்களே கொடிய மிருகங்களாக தெரிகின்றார். உண்மையில் மனிதர்கள் மிருகங்களை பார்த்து அஞ்ச வேண்டியதில்லை. மற்ற விலங்கினங்களே மனித மிருகங்களை பார்த்து அஞ்ச வேண்டும். இவ்வாறு மனிதர்கள் மற்ற உயிரினங்களுக்கு மரணத்தை தண்டனையாக கொடுக்கின்றார். அந்த தண்டனை அந்த உயிரினங்களுக்கு எந்த குற்றத்தின் அடிப்படையில் வழங்கப்படுகின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். மனிதனை தவிர்த்து மற்ற உயிர்களெல்லாம் உலகில் பிறந்தது குற்றமா? அல்லது அவைகள் மனிதர்கள் கண்ணில் பட்டது குற்றமா? எது குற்றம்? ஆட்டையும் மாட்டையும் கொல்லுகின்றார்கள். கோழி கொக்கையும் நாயையும் நண்டையும் மானையும் மீனையும் கொல்லுகின்றார்கள். அவைகளெல்லாம் என்ன குற்றம் செய்தன? தாவரங்கள் என்ன குற்றம் செய்தது? நீர்வாழ் நிலவாழ் உயிரினங்கள் என்ன குற்றம் செய்தது? அந்த உயிர்களெல்லாம் உலகில் பிறந்து துன்பத்தை யாரால் அடைகின்றது? சற்று சிந்தித்து பாருங்கள். குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பதுதான் மனிதன் கண்ட நீதி நியாயம் என்றால் மற்ற உயிரினங்களுக்கு மனிதன் வழங்கும் நீதி நியாயம் இது. இப்போது சொல்லுங்கள், மனிதர்கள் நீதிமான்களா? எல்லோரும் நீதி நியாயத்தின்படிதான் வாழுகின்றார்களா? மனசாட்சியோடு சிந்தித்து பாருங்கள். மனிதன்தான் தேன் ஈக்களிடம் தேனை திருடுகின்றார்கள். மனிதர்கள்தான் சிப்பியிடமிருந்து முத்தை பறிக்கின்றார்கள். மனிதர்கள்தான் ஆட்டிடமும் மாட்டிடமும் பாலை குடிக்கின்றார்கள். அந்த ஆட்டையும் மான் மாட்டையும் கொண்டு தோலை உரிக்கின்றார்கள். இவ்வாறு தாவரங்கள், நீர்வாழ் நிலவாழ் உயிரினங்கள் உயிரையும் உதிரத்தையும் புசிக்கின்றார்கள். மற்ற உயிரினங்களின் உழைப்பை திருடி உயிர் பிழைக்கின்றார்கள்.
இப்போது சொல்லுங்கள், மனிதனின் நீதி நியாயம் என்பது சரியானதா அல்லது சுயநலமானதா? உண்மையில் உலகில் உடல் கொண்ட உயிர்கள் எல்லாவற்றுக்குமே இன்ப துன்பம் உண்டு, வலி வேதனை உண்டு, உயிரும் உணர்வும் உண்டு. அவை எல்லாவற்றுக்கும் அன்பும் காதலும் வாழ வேண்டும் என்ற ஆசையும் உண்டு. எனவே நீதி என்பது ஒருதலை பட்சமாக இல்லாமல் எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும். அது மனிதனுக்கு ஒரு நீதி, மற்றவற்றுக்கு ஒரு நீதி என்று இருக்கக்கூடாது. மனிதனுக்கு காயம் வந்தால் அது புண்ணென்று மருந்திடுவதும், மற்ற உயிரினங்களுக்கு காயம் தந்தால் அதை உணவு என்று தீயிலிட்டு உண்பதும் எந்த விதத்தில் நியாயமாகும்? அதனால் தான் திருவள்ளுவர் உண்ணாமை வேண்டும் புலால் அல்ல பிரிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின் என்று சொல்லுகின்றார். காரணம், உடல் என்றால் எல்லாவுமே உடல்தான், அதில் உண்டாகும் வலியும் வேதனையும் ஒன்றுதான். இப்போது சொல்லுங்கள், இந்த உலகில் யார் குற்றவாளி? இறந்த உடலை தின்பவன் குற்றவாளியா? உயிர் உள்ள உடல்களை துன்புறுத்தி அதன் உணர்வுகளை கொல்பவன் குற்றவாளியா? தாயிடமிருந்து குழந்தையை பிரிப்பது பாவம் என்றால் கோழியிடமிருந்து முட்டையை தின்பது எப்படி நியாயமாகும்? வாய்க்கு உணவு இல்லை என்பது வறுமை என்றால் அதற்காக வாயில்லாத ஜீவன்களை கொல்வது எப்படி பெருமையாக இருக்க முடியும்? இந்த பிறப்பு என்பதே ஒன்றை ஒன்று அடித்து துன்புறுத்தி வேட்டையாடு துன்பதுதான் என்றால் இந்த பிறப்பை சிறப்பு என்று எண்ணாமல் இதுவே இழிவு என்று எண்ணுங்கள். அது நீ ஒரு மரத்தை வெட்டினாலும் ஒரு மனிதனை வெட்டினாலும் இரண்டும் சமம் என்று உணருங்கள். அறிவும் பலமும் குறைந்த உயிர்களை அறிவும் பலமும் மிகுந்த மனிதர்கள் அடக்கி ஆள்வது சரிதானா? பிற உயிர்களின் சுதந்திரத்தை பறிப்பது நியாயம்தானா? எனவே மனிதனின் சட்டத்திட்டம் என்பது அவனுக்கு மட்டும்தான். அவனுடைய நீதி நியாயம் என்பது அவனுக்கு சரியாக தெரிந்தாலும் எல்லா உயிர்களின் பார்வையில் மனிதனின் நீதி என்பது ஒரு சுயநலம். அந்த நீதி என்பதே ஒரு குற்றம்தான். இப்படிப்பட்ட உலகில் தேளுக்கும் பாம்புக்கும் விஷம் இருப்பதும், மானுக்கும் மாட்டுக்கும் கொம்பு இருப்பதும், மரம் செடி கொடிக்கு முட்கள் இருப்பதும் அவற்றின் பார்வையில் சரியானதுதான். ஆனால் காலத்தின் நீதி நியாயம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அதிலிருந்து குற்றம் செய்தவர்கள் தப்பிக்க முடியாது. அதைத்தான் திருவள்ளுவர் பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்று சொல்லுகின்றார். அதாவது புல்லை புழு பூச்சி தின்றால் அந்த புழு பூச்சியை பல்லியும் தவளையும் தின்னும். அந்த பல்லியையும் தவளையும் பாம்பும் கழுகும் தின்னும். அந்த பாம்பும் கழுகும் இருந்தால் அவற்றின் உடல் மண்ணில் புல்லுக்கு உரமாகும். இதுதான் சமநீதி. எனவே உலகத்தின் பிறந்தவர்கள் எல்லோரும் நோயாலும் வறுமையாலும் முதுமையடைந்து மரணம் அடைகின்றார்கள் என்றால் காலன் என்ற காலத்தின் பார்வையில் எல்லோருமே குற்றவாளிகள்தான். அத்தகைய காலம் என்பது உடல் கொண்ட உயிர்களை ஒவ்வொரு நொடியும் வெட்டும் வாளாக செயல்படுகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின் என்று சொல்லுகின்றார்.
காரணம், உலகில் உள்ள உயிர்களெல்லாம் தன்னலம் கொண்டு பிறர் நலத்தை பறித்து அழித்து தன் உடலை வளர்க்கின்றது. அப்படி வளர்த்த உடலை காலமே இளமை முதுமை என்று வெட்டி செதுக்குகின்றது, மரணத்தை நீதியாக கொடுக்கின்றது. புல்லை தின்ற புழு அந்த புல்லுக்கு உரமாவதுதான் சரியானது. எதன் உடைமை எதிலிருந்து பறிக்கப்பட்டதோ அதன் உடைமை அதற்கே கொடுக்கப்படுகின்றது காலத்தினால். இதுதான் காலத்தின் நீதி. அது மனிதனின் நீதியை போன்றது அல்ல. மனித நீதி என்பது கொலை செய்தவனுக்கு தண்டனை கொடுப்பது, கொலை செய்யப்பட்டவனுக்கு உயிரை கொடுப்பதல்ல. ஆனால் காலத்தின் நீதி என்பது கொலை செய்தவனுக்கு தண்டனை கொடுத்து கொலை செய்யப்பட்டவனுக்கு உயிரை கொடுப்பதாகும். அதாவது பொருளை பறித்தவனிடமிருந்து பறித்து பறி கொடுத்தவனுக்கு திரும்ப கொடுப்பதே காலத்தின் நீதி. எனவே காலத்தின் பிடியிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. மனிதன் என்பவன் எதையெல்லாம் பறித்து அழித்து தின்று தன் உடலை வளர்த்தானோ அந்த உடலை அவன் தின்றவையெல்லாம் அவனை தின்று அழித்து நோயும் பேயுமாக திரிகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தை நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர் என்று சொல்லுகின்றார். அதாவது துன்பமெல்லாம் துன்பம் செய்தவரையே சேரும். அதுதான் காலத்தின் நீதி. எனவே ஒருவன் தனக்கு துன்பம் வேண்டாம் என்று எண்ணினால் பிறருக்கு துன்பம் செய்யாமல் வாழ வேண்டும். ஆனால் அப்படி யாருக்கும் யாரும் துன்பம் செய்யாமல் வாழ முடியுமா? அப்படி வாழ்ந்து மரணத்தை கண்டு அஞ்சாதவர்கள் யாராவது இருக்க முடியுமா? அல்லது மரணமே இல்லாது இளமை முதுமையின்றி நோய் நொடி அண்டாது வாழ்ந்தவர் யாரையாவது சொல்ல முடியுமா? எங்கு ஓடி ஒளிந்தாலும் எதை தின்று வளர்ந்தாலும் மரணம் உடலோடு ஒட்டியே வருகின்றது. அதை தட்டி விடுவதற்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. மரணம் வரும் என்பதை எல்லோரும் அறிந்திருந்தாலும் அது வரும் நாளை அறிந்து கொண்டால் அந்த மரணத்திலிருந்து தப்பிக்க என்ன வழி என்று தேடித் திரிவார்கள். அதனால் தான் மரணம் தான் வரும் நாட்களை யாருக்கும் முன்பே சொல்லாமல் காலத்தை கொண்டு இளமை முதுமை என்றும் பசியும் பிணியும் கொண்டு சொல்லுகின்றது. அந்த காலமே உடலின் களங்கத்தை மரணம் கொண்டு துடைக்கின்றது. ஒவ்வொரு உயிரின் போலியான வேடத்தை கலைக்கின்றது. எனவே மரணம் என்பது பாவத்தின் சம்பளம் என்று ஏற்பதை விட பாவம் செய்யாதவர்களுக்கு மரணம் என்பது தேவையற்றது என்று உணர வேண்டும். குற்றம் செய்பவர் தண்டிக்கப்படலாம். அந்த தண்டனை குற்றத்தை தடுப்பதற்கு இருக்க வேண்டுமே தவிர மற்றொரு குற்றத்திற்கு வழிவகுக்க கூடாது. எனவே குற்றவாளிகள் மன்னிக்கப்படலாம். வாழும் வாழ்வில் மனம் திருந்தி வாழ்ந்திடலாம். அப்படி வாழ்ந்தால் மரணத்தை வெல்ல முடியும். வாழ்ந்து பார்க்காமலே மரணத்தை வெல்ல முடியாது என்று எண்ணாதீர்கள்.
அதைத்தான் திருவள்ளுவர் அடக்கம் அமரிருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்றும், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார் என்று சொல்லுகின்றார். இந்த நில உலகில் பிறந்தவர் இறப்பது உறுதி என்றால் அந்த வான் உலகில் வாழ்பவருக்கு மரணம் என்பதே இல்லை என்று சொல்லுகின்றார்.
அப்படி இந்த உலகை கடந்து வான் உலகில் மரணமின்றி வாழ முடியும் என்றால் அங்கு எந்த உயிரினத்திற்கும் அழியும் உடல் தேவையில்லை, அழிக்கும் காலமும் தேவையில்லை. அந்த உலகில் காலமும் இருக்காது, காலத்தால் களையும் இந்த உடல் என்ற கோலமும் இருக்காது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் அடக்கம் அமரரில் உய்க்கும் என்று சாகா நிலையை அடைய முடியும் என்றும், அடங்காமை ஆறிரல் உய்க்கும் என்று அறியாமை கொண்ட பிறப்பையும் இறப்பையும் சொல்லுகின்றார். ஏனென்றால் பிறந்தவன் இறக்க வேண்டும், இறந்தவன் மீண்டும் பிறக்க வேண்டும். காரணம், பிறப்பு என்பது ஏதும் அறியாத உறக்கத்திலிருந்து விழித்து எழுவதை போன்றது. இறப்பு என்பது எல்லாம் அறிந்தும் ஏதும் அறிய முடியாது விழிப்பில் இருந்து உறங்குவதை போன்றது என்கின்றார். அதாவது உறங்கியவன் விழித்தாக வேண்டும், விழித்திருப்பவன் நிச்சயம் உறங்கியாக வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். எனவே பிறவி பெருங்கடலை கடக்க மரணம் ஒருபோதும் தீர்வாகாது. மரணத்தை வெல்வதே பிறவி பெருங்கடலை கடக்கும் வழியாகும். இவ்வாறு உலகில் பிறவி கொண்ட உயிர்களெல்லாம் மரணத்தை சரியென்று ஏற்றுக்கொண்டால் பிறவி முடியாது. அது தாவரங்களாக, பறவைகளாக, புழு பூச்சிகளாக, நுண் கிருமிகளாக, நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஒன்றை ஒன்று தின்று கொண்டு ஒன்றிலிருந்து மற்றொன்று உருமாறி உருவாகி கொண்டேதான் இருக்கும். அதனால்தான் ஒருபுறம் இறக்கின்றார்கள், மறுபுறம் பிறக்கின்றார்கள். இறக்கின்றவர்களை பார்த்து அழுகின்றவர்கள்தான் பிறக்கின்றவர்களை பார்த்து சிரிக்கின்றார். காரணம், உலகில் மரணம் கொண்டு உறங்கியவர்கள் உறக்கம் தெளிந்து விழிக்கின்றார்கள். பிறப்பு என்று விழித்து இருப்பவர்கள் மரணம் கொண்டு உறங்குகின்றார். அதைத்தான் திருவள்ளுவர் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல்லுகின்றார். காரணம், உலகில் பிறந்து இறப்பவர்களெல்லாம் இறைவனடி சேராதவர்கள், அவரை விட்டு விலகி வந்தவர்கள். அவர்களே பிறவி பெருங்கடலில் சிக்கி தவிக்கின்றார்கள். அதில் கரை சேர முடியாமல் தாவரங்களாக நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக இருக்கின்றார். எனவே இறைவன் திருவடிகளை சேருவதே பிறவி பெருங்கடலை கடக்க வழியை கொடுக்கும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.